வணக்கம்ப்பா. கீழே மேலே விழுந்து கை காலில் புண்ணாகி போகுதுன்னு வச்சுங்க. குழந்தைங்கள்லாம் அப்படியே ச சிராய்ப்பு காயம்னு சொல்லுவாங்க. கீழே விழுந்து எங்கிட்டா சிராய்ச்சிட்டு வந்துடுவாங்க. அந்த காயங்களுக்கெல்லாம் புண்ணு ஆறணும்னா என்ன செய்யணும்னா, மஞ்சள் தூள் கொஞ்சம் எடுத்துக்கோங்க, பொடிச்ச கல்லுப்பு கொஞ்சம் எடுத்துக்கோங்க, கொஞ்சம் டெட்டால் ஊற்றிக்குங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவு டெட்டால் ஊற்றிக்குங்க. ஊற்றிக்கிட்டு அரை ஸ்பூன் அளவு எலுமிச்சம்பழம் சாறு, கொஞ்சம் தண்ணி, அது எல்லாத்தையும் கலந்து வச்சுக்கிட்டு இந்த துணி இருக்கு இல்லையா, வெள்ளை துணி, அது சுத்தமான துணியாக இருக்கணும். அதை விட்டு நல்லா அந்த புண்ணை தொடச்சிடணும்ப்பா. புண்ணை தொடச்சிட்டு அப்புறம் காஞ்ச துணியை, வெள்ளை துணியை, ஈரமில்லாத துணியை எடுத்து நல்லா ஒத்தி ஈரமில்லாத அளவுக்கு எடுத்துட்டு நம்ம வந்து வேப்பம் கொழுந்து இருக்கு இல்லையா, வேப்பம் கொழுந்து மஞ்சள் வச்சு அரைச்சதை, அது தண்ணியெல்லாம் ஊற்றி அரைக்கக்கூடாது. கொஞ்சம் வேணால் இலக்கமாக இருக்கிறதுக்கு கொஞ்சம் தேங்காய் எண்ணெயை ஊற்றி அரைக்கலாம். அரைச்சி அந்த இடத்துல அப்பி விட்டுறணும். அப்படி ஒரு நாள் விட்டு ஒரு நாள், தினம் செய்ய வேணாம், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அந்த புண்ணை நான் சொன்ன மாதிரி கழுவிட்டு அந்த வேப்ப கொழுந்தும் அந்த மஞ்சளும் சேர்த்ததை அரைச்சதை தே தேங்காய் எண்ணெய் வச்சு அரைக்கிறோம் இல்லையா, அதை வச்சு அப்பி விட்ருங்க. அப்பி விட்டுட்டு விழுந்துரும் அப்படின்னா கூட ஒரு துணியை கூட வச்சு கட்டிக்கோங்க. அப்படி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரத்தில் புண்ணாயிரும், சைடு எஃபெக்ட் வராது, வேறு நோய் கிருமிகள்லாம் அந்த புண்ணு வழியாக உள்ளே போகாது. அன்னைக்கு அன்னைக்கு நம்ம நம்ம ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நம்ம துடைக்கும் போது சுத்தமாக போயிடும், சீக்கிரத்தில் உங்களுக்கு புண்ணாறும்.